அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி திசா பலன்கள் காண்போம். வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் குருபகவான் சஞ்சாரம் செய்வார். கன்னி ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே குருபகவான் வரும்போது ஓடி போனவனுக்கு ஒன்பதிலே குரு அப்படின்னு பழமொழி சொல்லியிருக்கிறார்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு குரு பலனும் வருகிறது, குரு பார்வையும் கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறது. உங்கள் மனசுக்கு ஆறுதலையும் சந்தோஷமான செயல்பாடுகளையும் குருபகவான் கொடுக்க போகிறார். ஒரு ராசியை குருபகவான் பார்வை செய்யும்போது மனம், எண்ணம், சிந்தனை தெளிவு பெறும். நல்ல வார்த்தைகளை பேசுவீங்க, நல்லதை சிந்திப்பீங்க, நல்ல செயல்பாடுகள் கன்னிராசி அன்பர்களை தேடி வரும். கன்னி ராசிக்கு குருபலன் வரும்போது உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சுப காரியங்கள் செய்து கொள்ள வேண்டும். கோச்சாரத்திலே ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒம்பது, பதினோராம் வீடுகளில் குருபகவான் வரும்போது குருபலன் உண்டு. ஒருவர் வந்து நாற்பது நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேலாகியும் திருமணம் நடக்கவில்லை என்றால் அவர் வந்து அத்தனை வருட காலத்தில் எத்தனை வரன் பார்த்துருப்பார். ஒன்று கூடவா செட் ஆகிருக்காது. ஒரு இடத்துல கூட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிக்க மாட்டாங்க. இந்த நாற்பத்தி ஐந்து வயது வரை எப்படியும் வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக வரன் பார்த்துருப்பார். இது வேணாம், அது வேணாம், இது வேணாம், அது வேணாம் அப்படின்னு காலத்தை கடப்பதனால் குருபலனும் போயிடும். தன்னுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நல்ல திசா புத்தியிலும் கடந்து விடும். கல்யாண வயதை கடந்தால் காலங்கள் போயிட்டே இருக்கும். உடனே கல்யாணம் பண்ண முடியாது. கன்னி ராசிக்கு குருபலன் வரும்போது இந்த ஆண்டு திருமண யோகம் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள் உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி வரன் பாருங்கள். செட் ஆகுது கொடுக்குறேன் அப்படின்னா உடனே கல்யாணம் பண்ணிக்கங்க. இது வேணாம் அது வேணான்னு தாப்பு மாப்பு சொன்னீங்கன்னா காலங்கள் கடக்கும், வயதாகும். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் குருபலன் இருக்கும்போது பண பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும், மனக்குழப்பம் மன அழுத்தம் குறையும், குடும்ப பிரச்சனை தீரும். குரு பகவான் பார்த்தாலே கோடி புண்ணிய பலன் கன்னிராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. கோச்சாரத்திலே குரு பலன் வரும்போது சுய ஜாதகத்தில் திசா பலன்கள் சாதகமாக இல்லை என்றாலும் குரு பார்க்க கோடி நன்மையை அந்த ராசிக்காரர்கள் அனுபவித்தே தேரலாம். இருந்தாலும் குருபகவான் வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய் மூன்று நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த திசா புத்தி நடந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொந்தரவுகள் வரும். நீங்கள் வந்து அவசர முடிவுகள் எடுத்தீங்கன்னா சில தொந்தரவுகளை காட்டும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று பழமொழி சொல்லியிருக்கிறார்கள். கன்னிராசி என்பர்கள் பொறுமைக்கு உதாரணம் நீங்கள் தான். வாக்கிய பஞ்சாங்கப்படி கன்னிராசிக்கு சூரியன் பகை, சந்திரன் நட்பு, செவ்வாய் நட்பு, புதன் ஆட்சி உச்சம், குரு நட்பு, சுக்கிரன் நேசம், சனி நட்பு, ராகு கேது நட்பு. எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் கன்னிராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாவது வீட்டின் அதிபதி தான் சூரியன். உங்களுக்கு சூரிய புத்தி எந்த திசை நடந்தாலும் உங்களுக்கு சூரிய புத்தி நடக்கிறதென்றால் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அப்பா வழியில் பங்காளி, சித்தப்பா, பெரியப்பா, அப்பா வழி உறவினர்கள் மூலம் அப்பாவிட நீங்கள் வந்து போட்டி போடக்கூடாது. அப்பாவை எதிர்த்து பேசக்கூடாது. ஏன்னா சூரிய புத்தி நடக்கும்போது கன்னிராசி என்பவர்களுக்கு அப்பாவிடம் விதண்டவாதங்கள் பேசக்கூடிய நிலை வரும். அப்பாவிடம் போட்டி போடுற நிலை வரும். அப்பா பேச்சை கேட்காமலே அப்பாவிடம் சாபம் வாங்கக்கூடிய நிலையும் கன்னிராசி என்பவர்களுக்கு ஏற்படும். முதல் நான்கு மாத காலம் குருபகவான் சூரிய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு வந்து எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் சூரிய புத்தி நடந்துச்சுன்னா கொஞ்சம் தந்தை வழியில் அப்பா வழி உறவினர்கள் மூலம் கவனமாக இருக்கணும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். பாக்கியத்திலே குரு அமர்ந்து சகல பாக்கியங்களை கொடுத்தே தீர்வார். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் நல்ல தொழிலை விரிவுபடுத்தலாம். தந்தை வழியில் ஒத்தாசையும் வரும். கன்னி ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டின் அதிபதி சூரியனாக இருக்கும்போது கன்னி ராசிக்கு சூரியன் பகை. சூரிய புத்தி நடக்கக்கூடியவர்கள் மட்டும் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் எந்த ஒரு விஷயங்களிலும் முன்னெச்சரிக்கையாக கவனமாக கடக்க வேண்டும். ஒரு வழியில் நற்பலன்கள் கிடைக்கும், ஒரு வழியில் அரசுக்கு தண்டம் கட்டக்கூடிய, கப்பம் கட்டக்கூடிய, அரசு வழியில் தண்டனை பெறக்கூடிய நிலை இந்த சூரிய புத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் கவனமாக இருக்க வேண்டும். கன்னிராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். கன்னிராசி என்பர்கள் உங்களுக்கு வந்து ராகு திசையில் சுக்கிர புத்தி நடக்கக்கூடியவர்கள்.
ராகு திசையில் சுக்கிர புத்தி நடக்கக்கூடியவர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். எதிர்பாலினத்தோட மிக கவனமாக இருக்கணும். காதலித்து கொண்டிருப்பவர்கள் குடும்பத்தில் சொல்லி பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ராகு திசையில் சுக்கிர புத்தி நடக்கக்கூடியவர்கள், ஏன்னா ராகு திசை பதினெட்டு ஆண்டு காலம் கன்னிராசி அன்பர்கள் சந்திப்பீர்கள். இந்த ராகு திசையில்தான் உங்களுடைய திருமண வாழ்க்கையை கோட்டை விட்டு விடுகிறீர்கள். உத்திரமாக இருந்தாலும் சரி, அஸ்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, சித்திரை நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, ராகு திசையில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வந்து ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். ராகு திசையில் சுக்கிர புத்தி வரும்போது கன்னிராசி அன்பர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்துவது. ராகு திசையில் சுக்கிர புத்தி நடக்கக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு ஆண்டு காலம் எதிர்பாலினத்தோட மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கன்னிராசிக்கு ஏழாவது வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ராகு திசையில் சுக்கிர புத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு கல்யாண வாய்ப்பு, பெற்றோர்கள் சம்மதத்துடன் ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணிக்கலாம். அதே ராகு திசை நடக்கக்கூடியவர்கள் பிற்பாதி சூரிய சந்திர செவ்வாய் மூன்று புத்தி நடக்கக்கூடியவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் கன்னிராசி அன்பர்கள் இருக்க வேண்டும். கன்னிராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் கன்னிராசியை பரிசுகிறார். குரு பார்க்க கோடி நன்மை. ஜென்ம ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய கேது இதுவரை மன அழுத்தம், டென்ஷன், படபடப்பு, எதையுமே ஒரு தெளிவில்லாத நிலை கன்னிராசி என்பதற்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. குடும்பம், கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய உறவு, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை அப்படின்னு அனைத்து வழியிலும் கன்னிராசி என்பதற்கு ஒரு முடக்க நிலையை காட்டுகிறது. அந்த முடக்க நிலையெல்லாம் தீரும். குருபகவான் ஜென்மராசியில் இருக்கக்கூடிய கேதுவை பாரி செய்யும்போது ஞானம் மேம்படும், பணம் சரளமாக வரும். கன்னிராசி அன்பர்கள் பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஞானக்காரகன் கேதுவை குரு பார்வையில் இருக்கும்போது ஏற்படுத்த போகிறார். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை கன்னிராசிக்கு மூன்றாவது வீட்டின் மேல் விழுகிறது. தைரியமாக எந்த ஒரு முடிவையும் தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் கன்னிராசி அன்பர்கள் வெற்றி பெறுவீர்கள். தைரியமாக துணிச்சலாக முடிவெடுக்கலாம். தைரியம் வீரியம் மேம்படுகிறது. தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கன்னிராசிக்கு ஐந்தாவது வீட்டை குருபகவான் பார்வை செய்கிறார். திருமணம் செய்து ஒரு வருட காலமாக புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு.
பூர்வீக சொத்துக்கள் தந்தை காலத்திற்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். உங்கள் பிள்ளைக்கும் உங்களுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் மிகச் சிறப்பாக இருக்கும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. உங்களுடைய ஆசைகளும் மன எண்ணங்களும் திருப்தியாக பூர்த்தி செய்து கொள்ளலாம். குருபகவான் ஐந்தாம் வீட்டை பாரி செய்யும்போது கன்னிராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பல. ஓடிப்போனவனுக்கு ஒன்பதிலே குரு, பாக்கியத்திலே குரு அமர்ந்து சகல பாக்கியங்களை வாரி வாரி வழங்கப் போகிறார். ஆறாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வது கன்னிராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மேல் அதிர்ஷ்டம். வீடு, மனை, நிலம், அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வது மட்டும்தான் ஒரு மனிதன் தன்னுடைய தலைக்கட்டு தலைக்கட்டு பேர பிள்ளைக்கும் சொத்து வாங்கக்கூடிய நிலை வரும். அது வந்து இந்த ஆண்டு கன்னிராசி என்பவர்களுக்கு வருகிறது. நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏழாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கன்னிராசி இளைஞர்களுக்கு காதல் மலரும். காதலிப்பவர்கள் பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஏழாவது வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள், கம்யூனிகேஷன் தொடர்பு வந்து கொஞ்சம் கரெக்டாக பார்த்துங்க. அவர்களிடம் போட்டி போடாதீங்க, சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். ஏன்னா ராகு பகவான் பிரம்மாண்டமாக ஒரு விஷயங்களை இல்லாததை இருக்கிறது அப்படின்னு காமிச்சு உங்கள் ஆத்திரத்தை அவசரத்தை தூண்டக்கூடிய நிலையாக இருக்கும். கன்னிராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் குரு பகவான் வந்து கன்னிராசியை பாரி செய்யும்போது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு குருபலன் இருக்கும்போது குற்றங்குறைகள் ஆயிரம் இருந்தாலும் அதெல்லாம் மன்னித்து ஏற்றுக்குங்க. கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். அடுத்து வரக்கூடிய ஓராண்டு காலம் குருபலன் இருக்கிறது. நல்ல சுபிட்சமான குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்ளலாம். நல்லா பணம் சம்பாதிக்கலாம். தேடி கொண்டிருந்த வேலை கிடைக்கும். கை நிறையா பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் திருப்திகரமான வருமானங்களை கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு கொடுக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.